என்று அர்த்தம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பாருங்க, போன ஜென்மத்தில் இருக்கிற விஷயத்த அனுபவிக்க பிறந்திருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. யார? இந்த புத நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்திருந்தா மருமகளை மாமியார் துன்பப்படுத்தியிருக்கலாம், நோய்வாய்ப்பட்டவர்களை துன்பப்படுத்தியிருக்கலாம், குரு அல்லது விஷயங்களை செஞ்சிருக்கலாம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இப்போ இவ்வளவு விஷயங்கள்லாம் வந்து ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம சொல்கிறாங்க இல்லையா? இப்போ இது இதெல்லாம் நம்ம வந்து கரெக்டாக நம்ம வந்து பேச முடியல, பேச பேச முடியல பாருங்க. அப்போது ஒரு மனிதனாக நீங்கள் பிறக்கிறோம் அப்படின்னா பிரச்சனைகள் நமக்கு இருக்குது அப்படின்னாலும் அதை கடந்து போகிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. சரி, இதை அப்படியே விட்டுருவோம். இதெல்லாம் வந்து ஜாதக ரீதியாக நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்களை விட்டுருவோம். இப்போ நான் பொதுவாக சொல்ல வர்றது என்னன்னா, பன்னிரெண்டு ராசியும் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், குடும்பத்தோடு இருக்கணும், பொருளாதாரத்தில் சிறப்பாக இருக்கணும், நமக்கு எந்த கெடுதலும் வரக்கூடாது. இது நமக்கு முக்கியம். இதுக்கு என்ன காரணமாக இருக்கணும், எதை செய்யணும் அப்படிங்கிறத மட்டும் வந்து புரிஞ்சுக்கோங்க. முதல்ல நாம் எதை செய்தாலும் சரி, சரியாக செய்யணும் இல்லையா? நீங்கள் குழந்தைகள் குடும்பத்தோடு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை, வருஷத்துக்கு ஒரு தடவை குலதெய்வம் கோயிலுக்கு போகிறத கரெக்டாக பண்ணணும். இந்த குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வர்றதை மறக்காமல் பண்ணணும். சார், எனக்கு குலதெய்வமே தெரியாது, எங்கள் அப்பா அம்மா இஷ்ட தெய்வத்தை முருகனை கும்பிட்றாங்க அல்லது பெருமாளை கும்பிட்றாங்க, நாங்கள் குலதெய்வத்துக்கு போனதில்லை, எங்களுக்கு அந்த சாமி தெரியாது. பரவாயில்ல, இஷ்ட தெய்வம்னு சொல்லி எந்த தெய்வத்தை நீங்கள் கும்பிட்றீங்களோ அதை கண்டினியூவாக கும்பிட்டுக்கிட்டே வாங்க. உங்கள் பக்கத்திலேயே முனியப்ப சாமி, கருப்பணசாமி, காளின்னு ஏதாவது தெய்வத்தை உங்களுடைய முன்னோர்கள் கும்பிட்டுருப்பாங்க. அந்த தெய்வத்துக்காவது வருடத்துக்கு ஒரு முறை பொங்கல் வச்சு வழிபாடு பண்ணிக்கிட்டே வாங்க. இதுவும் உங்களை, உங்கள் வாழ்க்கையை, உங்களுடைய தரத்தை உயர்த்தும். சாதாரண விஷயமா தெரியும், ஆனால் உங்களை பொருளாதாரத்தில் மிகப்பெரிய இடத்துக்கு கொண்டு போகணும். சார், நான் பெரிய தான தர்மங்களை என்னால் பண்ண முடியாது. பெரிய ஆளுங்க, பணக்காரங்க பெருசாக பண்ணுறாங்க, அவங்க பண்ணுற ரேஞ்சுக்கு என்னாலெல்லாம் எங்கேயும் போய் பெரிய லெவலில் தான தர்மம் பண்ணக்கூடிய வாய்ப்பு எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இருப்பீங்க இல்லையா? ஒன்றுமே வேண்டாங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை ஒரு கைப்பிடி பச்சரிசி அல்லது பச்சரிசி மாவு அதை எடுத்து அதில் சீனியவோ வெல்லமோ கலந்து எறும்புகளுக்கு போடுங்க. ஆயிரம் எறும்புகள் அந்த ஆயிரம் அரிசிகளை எடுத்தாலும் ஆயிரம் பேருக்கு அன்னதானம் பண்ணக்கூடிய புண்ணியம் உங்களுக்கு வந்து சேரும். அதனால தான தர்மம் பண்ண புண்ணியத்தையும் நீங்கள் பெறுவீங்க. உங்கள் குடும்பம், உங்களுடைய வாரிசுகள் பொருளாதாரத்தில் கஷ்டப்படாது, ஆயுள் பங்கு வராது.
இதெல்லாம் நம்ம சிம்பிளாக நமக்காக நாமே தேர்ந்தெடுத்து செய்யக்கூடிய விஷயங்களை தவிர பயப்படக்கூடிய விஷயங்கள் ஒன்றும் இல்லை. இன்னும் ஒரு படி மேலே போகிறோம். நிறைய பொருளாதார கஷ்டம், குடும்ப கஷ்டம், ஏழரை சனி, எட்டாம் இடத்து சனி, அஷ்டம சனின்னு எல்லாரும் பயமுறுத்துறாங்க. எதை எடுத்தாலும் எனக்கு சோர்வாகவும் ஒரு மகிழ்ச்சிகரமான விஷயமாகவும் எனக்கு தெரியல. ஏதோ ஒரு தடை பண்ணது மாதிரி இருக்கு, கட்டுப்பட்ட மாதிரி இருக்கு. தடையை உடைக்கிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்குமா? எனக்கு யாரோ என்னமோ செஞ்சிட்ட மாதிரி இருக்கு, இதுலேருந்து என்னால் வெளிவர முடியலை. நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே வேலை, சனிக்கிழமை காலையில் அதிகாலையில் எந்திரிக்கணும். ஒரு தேங்காய் எடுத்துக்கணும், குளிச்சிடணும். ஆறு மணிக்கு ஷார்ப்பாக பிள்ளையார் கோயில் நிற்கணும். அது அரச மரம் இருந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். அந்த கோவிலை பதினாறு முறை வலம் வாருங்க. சுற்றிட்டு ஒரு சூடத்தை பொருத்திட்டு விநாயகர்கிட்ட நல்லா வேண்டிட்டு ஒரு தேங்காயை சதுர தேங்காய் அடிச்சிருங்க. இதை தொடர்ந்து எட்டு சனிக்கிழமை பண்ணுங்க. எவ்வளவு பெரிய தோஷமும் எவ்வளவு பெரிய கட்டும் உடஞ்சி தூள் தூளாக போயிடும் இல்லையா? இது ரொம்ப முக்கியம், ரொம்ப கவனம், ரொம்ப தெளிவு. இதை பண்ணிட்டீங்கனாலும் வாழ்க்கையில் உங்களால் ஜெயிச்சிட முடியும்.